ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sasi vlog. இன்றைக்கி நம்ம விலாகில் கொண்டக்கடலை முள்ளங்கி போட்டு புளிக்குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? பொதுவாக கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சுருவாங்க. நான் ஊற வைக்கல. ஊற வைக்காமல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் ஜீரகம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு கொண்டக்கடலையை அலசி அதில் போட்டு நல்லா வறுக்கணும். அது நல்லா பொரிஞ்சு வரும், சடச்சடன்னு பொரியும். அது வரைக்கும் நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு அதிலே நல்லா வதக்கணும். அது வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கி, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் போட்டு அதோட வதக்கிட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கருவேப்பிலை அதில் போட்டுட்டு குக்கரை மூடி 3 விசில் விட்டுறணும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி குழம்புக்கு தேவையான அளவு புளி ஊற்றிட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டோன்னா ஆஃப் பண்ணிடணும். கொண்டக்கடலை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். ஒரு முறை இந்த குழம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.